இந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவாவில் உலகத்தில் பாதிப்பு ஏற்படுமா, மறுமையில் ஏற்படும்? ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது. இப்போ எனக்கு ஒருத்தன் அநியாயம் பண்ணிட்டான், இறைவான்னு நான் கையேந்திட்டேன். கையேந்தினா இந்த உலகத்திலேயே அதனுடைய விளைவை அவன் அனுபவிப்பானா, அல்லது வந்து இது கணக்கு வச்சிருந்து மறுமையில் அல்லாஹ் வந்து அதை தண்டிப்பானா, என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உலகத்திலே நடக்கும் என்று மார்க்கத்தில் சொல்லப்படலை. மார்க்கத்தில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டால், உலகத்தில் நடக்கலாம். நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தன் எனக்கு அநியாயம் பண்ணிட்டான், ஏன் அல்லாஹ் இவனை நீ தான் பார்த்துக்க, இவ்வளோ அநியாயம் எனக்கு பண்ணிட்டான்னு நம்ம துவா செய்கிறோம். அப்படி துவா செஞ்சோம் என்று சொன்னால் அல்லாஹ் நாடினால் இந்த உலகத்திலேயே அதற்கான தண்டனையை அவனுக்கு கொடுத்து நம்ம கண்ணால் பார்த்து மன நிறைவு அடையக்கூடிய ஏற்பாட்டையும் அல்லாஹ் செய்வான். செய்ய மாட்டான்னு கிடையாது. அப்படித்தான் அனைத்தையும் செய்வான்னு அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டால் மறுமையில் என்ன செய்வான் அல்லாஹ் அது மாதிரி விசாரிப்பான் என்று வருகிறது. எப்படி வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மண் கானத்துலகு மதுலமத்துல் யஹீஹி மின் இர்லிஹி அவ் ஷையின். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அதை அநியாயம் செய்திருந்தால், அவனுடைய மானம் சம்பந்தப்பட்டதாகவோ அவனுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதாகவோ ஒருத்தனுக்கு நீ அநியாயம் இழைத்திருந்தால், ஃபல்யத்த ஹல்லலுஹு மின்ஹுல் யௌம், இன்றைக்கே அவனிடத்தில் போய் ஹலால் வாங்கி கொள்ளட்டும், மன்னிப்பு கேட்டுக்கொள்ளட்டும். கபுல் அல்லா யகூன தீனாருன் வலா திருகமுன், தங்க காசோ வெள்ளி காசோ பயன் தராத காலம் வருவதற்கு முன்னாடியே இங்கே செஞ்சிக்க. இன்கானலகு அமலுன் சாலிஹுன், இவனிடத்தில் நல்ல மல் ஏதாவது நல்லறங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால், உஹித மின்ஹுபி கதிரி மதுரமத்திஹி, அவன் செஞ்ச அநியாயத்துக்கு தக்கவாறு அந்த நன்மையை வந்து பிடுங்கப்படும், பிடுங்கி இவன்கிட்ட கொடுக்கப்பட்டும். இப்போ இல்லம் தக்குன் லஹு ஹசனாத்துன், அந்த அநியாயம் செஞ்சவன்கிட்ட எந்த ஒரு நன்மையும் இல்லை என்று சொன்னால், உஹித மின் செய்யாத்தி சாஹிபிஹி, அந்த பாதிக்கப்பட்டவனுடைய தீமைகளை எடுத்து ஃபோ ஹமில அலை இவன் மீது வைக்கப்படும் இருக்கிறது. அப்போ என்ன வழங்கு, நமக்கு ஒரு அநியாயம் செஞ்சிட்டான்னு சொன்னால் இங்கே தான் கணக்கு தீர்க்கப்படும் என்றால் இந்த ஹதீஸு வந்திருக்காது. இங்கேயும் கணக்கு தீர்க்கப்படலாம், படாமல் போணுச்சுன்னு சொன்னால் அங்கே கண்டிப்பாக கணக்கு தீர்க்கப்படும். நமக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சிட்டான்னு சொன்னால் அந்த அநியாயத்திற்காக உலகத்திலே நம்ம கண்ணு முன்னாடி அவனை வந்து நல்லா என்ன செய்வான், நம்ம நம்ம பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அவனுக்கு உள்ள ஒரு பனிஷ்மெண்ட்டாக எல்லாம் கொடுப்பான். அப்படி கொடுக்கலன்னு சொன்னால் மறுமையில் நிற்கும் பொழுது அவனுடைய அமல்களை பிடுங்கி நம்மள்கிட்ட தருவான். அதுவும் தான் துவா. துவாண்டா என்ன செஞ்சிடக்கூடாது, உலகத்திலே தான் அல்லாஹ் வந்து அதை செய்வான்னு வழங்கிடக்கூடாது. உலகத்திலேயும் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. உலகத்தில் செய்ய உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இது